வெல்கம் டு அவர் ஸ்கை எஜுகேஷனல் கேரியர் கைடன்ஸ் யூடியூப் சேனல் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற எஜுகேஷன் ரிலேட்டட் வீடியோஸ் உடனுக்குடனு உங்களுக்கு அப்டேட்டாக பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் க்ளிக் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த வீடியோவில் நம்ம ஸ்ரீ லக்ஷ்மி காலேஜ் ஆஃப் ஃபிஸியோதெரப்பி இந்த காலேஜை பற்றின டீட்டெயில்ஸை பார்க்கலாம் இந்த காலேஜ் எங்கேயும் லொகேட் ஆயிருக்குன்னா துடியலூர் வில்லேஜ் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் அப்ளேட்டு டூ தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி சென்னை இயர் ஆஃப் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் இந்த காலேஜில் பேச்சலர் ஆஃப் ஃபிஸியோதெரபி கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க இந்த கோர்ஸுக்கான எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளஸ் டூவில் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி ஆர் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பாட்னி சுவாலஜி இதில் ஏதாவது ஒரு குரூப் எடுத்து படிச்சுருக்கணும் வித் ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அதர் ஃபெசிலிட்டிஸ் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் லைப்ரரி हॉस्पिटल वित् मेडिकल फेसिलिटी लैब लर हॉल ऑडिटोरियम, हॉस्टल वित् स्टडी हॉल जिम कैफ़ेरिया, काोस अं कलचरल कालेज पढ़ी एससी कम्यूनिटी स्टूडेंट्स्ट मेट्रिक स्कालशि प्वेड पड़िटर अंडद जेनरल ओबिसी कम्यूनिटी स्टूडेंट् फर्स्ट ग्राजुेट स्कालशिप पोवैड पड़िटर இந்த காலேஜ் ஃபீஸ் டீட்டெயில்ஸ் அண்ட் அட்மிஷன் நீடி இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள் மேலும் லோ ஃபீஸில் காலேஜ் அட்மிஷன் நீடி இருக்கிறவங்களும் காண்டாக்ட் பண்ணுங்கள் அண்ட் நம்ம சேனல் மூலமாக காலேஜ் அட்மிஷன் செய்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு ரூபாய் நாற்பதாயிரத்திற்கான சிஎஸ்எஸ் ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்கோம் இது தவிர ஏற்கனவே கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணவங்க ஜாப் நீடி இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் சேனல் ஜாயின் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற வேகன்சி அப்டேட் உடனுக்குடன் நீங்கள் வாட்ச் பண்ணிக்க முடியும் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்